பிரான்சில் 2025ஆம் ஆண்டிற்கான வருமான வரி அறிவிப்பில் பிழைகள் ஏற்பட்டவர்களுக்கு திருத்தம் செய்ய அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. இந்த சேவை கடந்த புதன்கிழமை முதல் திறக்கப்பட்டுள்ளது. வரி பிரிவின் ஆன்லைன் திருத்த சேவையின் மூலம் எதிர்வரும் டிசம்பர் 3ஆம் தேதி வரை திருத்தம் செய்யலாம். இந்த ஆன்லைன் திருத்த சேவையின் வாயிலாக குடும்ப உறுப்பினர்கள் எண்ணிக்கை, வருமான விவரங்கள், தகுந்த குறைப்புகள் மற்றும் வரி விலக்குகள் உள்ளிட்ட தகவல்களில் ஏற்பட்ட தவறுகளை திருத்த முடியும். ஒரு பிழையை திருத்துவது சில நேரங்களில் வரித்தொகையை குறைக்கக்கூடியதாக இருக்கலாம். ஆனால் அதே நேரத்தில் சில சந்தர்ப்பங்களில் அது அதிக வரி செலுத்த வேண்டிய நிலைக்கு வழிவகுக்கும் என குறிப்பிடப்படுகிறது. எனினும் பிழையை சீர்திருத்தாமல் விட்டுவிட்டால் தணிக்கையின் போது அபராதங்கள் விதிக்கப்படும் அபாயம் அதிகம் உள்ளதென கூறப்படுகிறது. தணிக்கையின் போது தவறான அறிவிப்புகளுக்காக வரி அதிகாரிகள் மாதத்திற்கு 0.2% தாமத வட்டி, 10% அபராதம், மேலும் தவறை திட்டமிட்டே செய்ததாக நிரூபிக்கப்பட்டால் 40 முதல் 80% வரை அபராதம் விதிக்கப்படலாம். எனவே வழங்கப்பட்ட காலப்பகுதியில் திருத்த நடவடிக்கை எடுப்பது நன்மையை தரும். வரி அறிவிப்பில் தவறு இருக்கிறதா என சந்தேகம் இருப்பின் impots.gouv.fr இணையதளத்தினை பார்வையிடுமாறு கேட்டுக் கொள்ளப்பட்டுள்ளது.